அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, உங்களுக்கு நான் இன்றைக்கு கூலர் ஃபேனை பற்றி சொல்ல போகிறேன். இது Kenstar little cooler D X fan. இது இது எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தயாரிக்கப்பட்டு அந்த டைமில் நான் வாங்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தில் கிட்டத்தட்ட பதினாலு வருஷங்கள் உள்ள ஃபேன் இது. இது கூலர் வரும் அப்படின்னா இதுக்குள்ளே நாங்கள் தண்ணி ஊற்றோம். தண்ணி ஊற்றிட்டு என்ன செய்ய முடியும், இதுக்குள்ளே நாங்கள் தண்ணி ஊற்றினா பின்னால் வரும். அது இப்படி த தண்ணி ஊற்றினா இப்படி பின்னால் வரும். என்ன இதுக்குள்ளே வரும் தண்ணி. இப்போ நான் கலக்கி வச்சிருக்கேன், தண்ணி இதுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் தண்ணி எத்தனை லெவலில் இருக்கின்றது காட்டுறதுக்கு தான் என்ன இருக்கிறது. இது லெவல் மட்டும். சிவப்புக்கு வந்தால் ஓகே, இது வந்தால் எம்டி. அதோட நாங்கள் ஃப்ரிட்ஜில் இந்த கூலர் வாங்கி ஐஸ் கட்டியை கொண்டு வந்து இதில் போட்டால் அது கூலர் ஆகும். இதுதானே. இதை க்ளீன் பண்ணுறோன்னு சொல்கிற நேரத்தில் என்ன இதனுடைய இப்படி இப்படி ஒரு செட்டப் இருக்குது. இதை நாங்கள் களைச்சி எடுக்கணும். இப்போ நான் இது களைச்சி எடுத்திருக்கேன், இப்படி களைச்சி எடுத்திருக்கேன். அதை கொண்டு தண்ணியில் பிடிச்சி நாங்கள் கழுவணும், கழுவி ஊற்றி எடுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னால் ஒரு மூடி ஒன்று என்ன இதான் இதில் போடுறது. இதையும் நாங்கள் துப்புரவா தண்ணியில் பிடிச்சி கழுவி செஞ்சு எடுத்துருக்கேன். எல்லாம் செஞ்சு எடுத்துருக்கேன் மாஷா சொல்லி. அதோட இதுக்குள்ளே தண்ணி நாங்கள் கழுவுற நேரம் இந்த தண்ணி பாருங்கள், இதுக்குள்ளே நாங்கள் நல்லா ப்ரஷ் எடுத்து ப்ரஷ் எடுத்து என்ன செய்ய முடியும்னா உள்ளுக்கெல்லாம் போட்டு தண்ணி நிறைய இருக்கும். அப்போ நாங்களே முடியும்னா தண்ணி நிறைய இருந்தால் அதுக்கு நீங்கள் கைக்கு கவரை போட்டுக்கிட்டு ஸ்பொஞ்சு இருக்காங்க, ஸ்பொஞ்சில் ஒரு கோப்பை வச்சு வடித்து வடித்து எடுக்கலாம். இல்லாட்டி இது ரெண்டு காலம் நான் வைக்கணுமெண்டா தண்ணியோட வச்சா கரை பிடிச்சிடும். அப்போ துப்புரவா இப்போ நான் களி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். இதுதானே. இப்போ இந்த இப்போ நாங்கள் இதை எப்படி இதை பூட்ட போகிறோன்றதான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். எப்படி போட்டுறோன்னு சொன்னால் இன்னைக்கு இதை இந்த லெவல் ஒன்று இங்கே இப்போ நான் என்ன போட்டுட்டேன் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு விஷயம் முடியாதுன்னா இவரை நாங்கள் இந்த இந்த ஸ்க்ரூவாக இப்போ நாங்கள் என்ன சொன்னோம், இது இந்த இதை எப்படி கூட்டிக்கணும், அப்படி நல்லா டைப் பண்ணி கூட்டிக்கணும். அது அதையும் அப்படி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அப்படியே அதே போல் இந்த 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 டஸ்டெல்லாம் எடுக்க மாட்டேன். மனுஷன் இதுக்கு நேரம் வச்சு மனுஷன் வந்து என்ன இப்படி போட்ட மாட்டான் விஷயம். அதே போல் நாங்கள் என்ன செய்யறது, இங்கே போய் இப்போ இதை நாங்கள் சுவிட்சை போட்ட மாட்டோம், ஃபேன் வேலை செய்யும், ஃபேன் வேலை செய்யும். இப்போ நாம் இதில் சுவிட்சை போட்ட மாட்டோம், இப்போ வேலை செய்யும் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் செய்யுது. இப்போ வேலை செய்யும். இப்போ ஃபேன் மட்டும் வேலை செய்யும். இப்போ நாங்கள் கூழ் வேணுமெண்டா இதை திறந்து ஐஸ் கட்டியை போட்டோம்டா தண்ணிக்குள்ளே தண்ணி ஊற்றி போட்டோம்னா கூடலாக வேலை செய்யும். அப்போ எவ்வளோ பதினாலு வருஷம், பத்து ரெண்டாயிரத்தி பத்தாண்டா இருபத்தி நாலு பதினாலு வருஷமாக இருக்கு இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது இந்தியாவோட மேட்.